அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. oats paruppu dosai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். oats paruppu dosai செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஓட்ஸ் 3/4 கப், 1/4 கப்பு துவரம் பருப்பு, 1/4 கப் பாசிப்பருப்பு, வத்தல், குழம்பு கடலைப்பருப்பு 1/4 கப்பு எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சு இந்த ஓட்ஸு, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 4-5 தடவை கழுவிட்டு நல்லா நம்ம ஊற வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கழுவியாச்சு. இப்போ நம்ம ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். நம்ம பருப்பு மட்டும் தனியாக ஊற வைக்கனாலும் ஊற வச்சுக்கலாம். நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஓட்ஸ் மட்டும் ஊற வச்சுக்கலாம். இப்போது நம்ம அதில் வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சு மூடி ஊற வச்சுக்கலாம். ஒரு 4 மணி நேரம் கழித்து நல்லா ஊறி வந்துருச்சு. நம்ம ஓட்ஸை தனியாகவே ஊற வச்சுக்கலாம், அதான் நல்லது. நான் இதோடு சேர்ந்து ஊற வச்சுருந்தேன். ஆனால் நீங்கள் தனியாக ஊற வச்சுக்கோங்க அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருந்தா எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதோட உப்பு, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ஓட்ஸ் பருப்பு தோசைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சிருந்த ஓட்ஸ் பருப்பு மாவு ஊற்றியாச்சு. இப்போ மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவு ரெடி. இப்போ தோசை நம்ம ஊற்றிக்கலாம். oats paruppu dosai மாவு ரெடி. இப்போ நம்ம தோசைக்கல்லில் நம்ம இதை ஊற்றி எடுத்துக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு கரண்டி மாவு எடுத்துக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்துகிட்டு நம்ம தோசைக்கல்லில் தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல்லில் oats paruppu dosai மாவு ஊற்றியாச்சு. இப்போ ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சுற்றி ஊற்றிட்டு நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. oats paruppu dosai ரெடி. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். oats paruppu dosai ரெடி. இப்போ நம்ம அடுத்த தோசை ஊற்றிக்கலாம். தோசை இழுக்கிறதுக்கு நல்லா வரும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி நல்லா இழுத்து விடலாம். நம்ம நல்லா தோசை ஊற்றியாச்சு. இப்போது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இதை சுற்றி ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். oats paruppu dosai நல்லா வேகும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை எடுத்துக்கலாம். தோசையை எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். oats paruppu dosai ரெடி. இது மாதிரி ஒவ்வொரு தோசையாக ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. oats பருப்பு தோசையோட நம்ம கார சட்னி, கோகோனட் சட்னி வச்சு சாப்பிட்லாம். இதை செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். oats paruppu dosai நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள்.